ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி பதினோராம் பத்து, அதன் மூன்றாம் திருமொழியின் பாசுரங்களை இன்று முதல் அனுபவிக்க இருக்கிறோம். அதிலே முதல் பாசுரம் மண்ணிலங்கு என தொடங்கக்கூடிய முதல் பாசுரம். தான் சக்கரவர்த்தி திருமகனிடம் எழில் தோற்று இருந்த செய்தியை இந்த பாடலில் பரகால நாயகி இயம்புகிறாள். பிராட்டியை மீட்பதற்காக, சீதா பிராட்டியை மீட்பதற்காக இலங்கையை அழித்த வீரருக்கு நான் வளையையும் அழகையும் இழந்தேன் என்கிறாள். பாசுரத்தை பார்க்கலாம். மண் இலங்கு பாரதத்து தேர் ஊர்ந்து மாவலியை பொன்னிலங்கு திண்விலங்கில் வைத்து பொறு கடல் சூழ் தென்னிலங்கை ஈடளித்த தேவர்க்கு இதுகாணீர் என்னிலங்கு சங்கொடு எழில் தோற்றிருந்தேனே. மண்ணிலங்கு பாரதத்து தேரூர்ந்து மாவலியை பொன்னிலங்கு திண்விலங்கில் வைத்து பொறு கடல் சூழ் தென்னிலங்கை ஈடளித்த தேவர்க்கு இதுகாணீர் என்னிலங்கு சங்கோடு எழில் தோற்றிருந்தேனே. ஈடு என்றால் மதிப்பு என்று பொருள். தென்னிலங்கை ஈடளித்த, தென்னிலங்கையின் மதிப்பை அளித்த, தென்னிலங்கையை அந்த வீரர்களை, சொத்துக்களை, வீடுகளை, நகரத்தை அளித்த எம்பெருமான் ராமபிரான். மண்ணிலங்கு பாரதத்து தேரூர்ந்து, அரசர் இனம் விளங்கும் பாரத போரிலே அர்ஜுனன் தேரை செலுத்தி, ஆண்டவர்களுக்கு எதிர்ப்புறத்திலே அவ்வளவு பெரிய பெரிய அரசர்கள், சக்கரவர்த்தி சக்கரவர்த்திகள், மாரதர்கள், மகாரதர்கள், அப்படி அரசர்கள் இனம் அனைவருமே அரசர்கள் இனம் தானே அந்த பக்கம் இருந்ததெல்லாம். அந்த இனம் விளங்கும்படியாக மண் இலங்கு பாரத பாரத போரிலே அர்ஜுனனுடைய தேரை செலுத்தி மண்ணிலங்கு பாரதத்து தேரூர்ந்து மாவலியை பொன் இலங்கு தின்விலங்கில் சிறை வைத்து, மாவலியை பொன் இலங்கு தின்விலங்கில், பொன் விலங்கால் மாவலி மகாபலி சக்கரவர்த்தியை பொன் விலங்கால் பிணித்து சிறை வைத்து, அதாவது மூன்றடி நிலம் கேட்டு இரண்டு அடிகளிலே எல்லா பூவுலகம் மேலுலகம் அனைத்தையும் அளந்து கொண்டவன் மூன்றாவது அடி வைப்பதற்கிடமில்லை என்று கேட்க தன் தலையிலே வைக்க சொன்னான் மகாபலி சக்கரவர்த்தி. அப்படியே அழுத்தி கீழே பாதாள லோகத்திலே கொண்டு போய் பொன்னிலங்கு பொன் விலங்கிட்டு வைத்தான் எம்பெருமான் என்பதைத்தான் இது சொல்கிறது. பொன்னிலங்கு திண்விலங்கில் வைத்து பொறு கடல் தென்னிலங்கை ஈடளித்த தேவர்க்கு.
அலைவீசக்கூடிய கடல் சூழ்ந்த இலங்கையின் பெருமையை அளித்த எம்பெருமானுக்கு என் இலங்கு சங்கோடு எழில் தோற்றிருந்தேனே. என் ஒளி வளையலையும் ஒளிய ஒளி வீசும் வள வளையல்களையும் மேனி நிறத்தையும் இழந்தேன் இது காணீர். அவன் அடியார்களை காக்கும் அழகினை நீங்கள் பாருங்கள். மூன்று சம்பவங்களை சொல்கிறார் அல்லவா, அடியார்களை காத்த சம்பவங்கள். அர்ஜுனனுக்காக, பாஞ்ச பாண்டவருக்காக தேரூர்ந்து அவர்களுக்கு அவர்களை காத்தான். மகாபலி சக்கரவர்த்தி அவனை அடுத்து வரக்கூடிய மனுவாக நியமித்து அதுவரைக்கும் பாதாள லோகத்திலே இருக்கும்படி பொன்விலங்கிட்டு வைத்தான். பிராட்டியை காப்பதற்காக, பிராட்டியை மீட்பதற்காக தென் இலங்கைக்கு சென்று அங்கே தன் பெருமை சேர்த்தான். ஆக அடியார்களுக்காக தம்முடைய தம்முடைய அடியார்களை காக்கும் அழகினை பாருங்கள் என்று சொல்கிறாள். நானும் ஒரு அடியார் தானே என்று பெருமகங்க பொங்க சொல்வதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். பல அரசர்கள் திரண்டு விளங்கி நின்ற பாரத போரிலே சாரதியாய் நின்று தேரை நடத்தியும் மகாபலி சக்கரவர்த்தியை பொன்மயமாக விளங்கும் திடமான விலங்கிலே பிணித்தும் அலைவீசும் கடலால் சூழப்பட்ட தென்னிலங்கையினுடைய பெருமையை அளித்தும் இருக்கிற எம்பெருமானுக்கு என் ஒளிமிக்க கை வளையல்களையும் மேனி நிறத்தையும் அழகையும் இழந்து நின்றேன். அவன் அடியார்களை காக்கும் இந்த அழகினை காணுங்கள் என்று சொல்கிறார் ஆழ்வார். பல பல அரசர்கள் திரண்டு விளங்கிய பாரத போரிலே பாண்டவர்களுக்கு வெற்றி உண்டாகும்படியாக பார்த்தனுக்கு சாரதியாயிருந்து அர்ஜுனனுக்கு தேரோட்டி நடத்தியவனும் கண்ணும் கண்ணீருமாக வந்து அடிபணிந்த அடிபணிந்து இறந்த இந்திரனுக்கு திருவுள்ளம் இறங்கி மகாபலியை பாதாளத்திலே தள்ளியவனும் கடல் சூழ்ந்த இலங்காபுரியை ஈடளித்தவனுமான எம்பெருமானை ஆசைப்பட்டு நான் பட்ட பலன் நிறமழிந்ததும் வளையிழந்ததுமே காணீர் என்று காட்டுகிறாள் பரகால நாயகி. மண் இலங்கு பாரதத்து தேரோர்ந்து என்ற இடத்திற்கு மலை புரை தோள் மன்னவரும் மாரதரும் மற்றும் பலர் குலைய நூற்றுவரும் பட்டளிய பார்த்தன் சிலை வளைய சில சிலை வளைய தின் தேர்மேல் முன்னின்ற என்ற பெரியா பெரியாழ்வார் திருமொழி செய்யுளை இங்கே இதற்கு ஒப்பு நோக்கலாம். அப்படியே அதனை சொல்லியிருக்கிறார் பெரியாழ்வார். கருணையின் காரணமாக மகாபலியை உயிர் முடிக்காமல் பாதாளத்திலே கொண்டு போய் சிறை வைத்ததை பொன்னிலங்கு திண்விலங்கில் வைத்து என்று சொன்னார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். மண்ணிலங்கு பாரதத்து தேரூர்ந்து, பாரத போரிலே முன்னணி படையில் வந்தவர்களெல்லாம் அதிரதர்கள் ஆன அரசர்கள். அரசர் இனத்தாலே ஒளிவிளங்கும் பாரத போரிலே தேரில் நின்று போர் புரிபவனாக அல்லாமல் அமையாமல் தேரோட்டியானான் கண்ணன் எம்பெருமான். கண்ணபிரான் தான் தேர் வீரனாயிருந்தால் அடியவருக்கு, அர்ஜுனனுக்கு, பஞ்ச பாண்டவருக்கு வெற்றி வீரர்கள் என்ற பெயர் கிடைக்காது என்று அதற்காக அர்ஜுனனை தேர் வீரனாக்கி தான் அவனுக்கு கீழ் தேர்ப்பாகனாய் இருந்து தேரை செலுத்தினான். மண்ணிலங்கு பாரதத்து தேர் ஊர்ந்து சர்வலோக சாட்சிகம் சாகர, எல்லோரும் பார்க்கும்படி செய்தான் என்று கீதா பாஷ்யத்திலே சொன்னது போலவும், தேசமறிய ஓர் சாரதியாய் சென்று என்று திருவாய்மொழி ஏழாம்பத்திலே சொன்னது போலவும், இவன் இப்படி ஒரு விஷயத்தில் சார்பு காட்டினான் என்றறிந்தால் நம் காரியமும் முடியாது என்று எடுத்த காரியத்திலிருந்து ஒதுங்குவதே ஏற்றது. ஏவம் ஞாத்வாபி சர்வாத்மனா நாந்தக, ஏவம் ஞாத்வாபி சர்வாத்மனாந்தக, இப்படி தெரிந்திருந்தும் முழுதும் குருடரான என்று இந்த வாக்கியத்துக்கு பொருள். அதாவது புறக்கண் போனது மாத்திரமல்லாமல் அகக்கண்ணும் போயிற்று திருதராஷ்டிரனுக்கு என்று பாரதத்தில் சொல்லப்பட்டது போல மாவலியை பொன்னிலங்கு தின்விலங்கில் வைத்து அடியார்களுக்காக தன்னை தாழவிட்டு தேரோட்டினான் என்பது மட்டுமா? தனக்கு கொடை வழங்கியவனை சிறையிலிட்டு வைப்பதும் செய்யவில்லையோ? கொடை வழங்கியவனை சிறையிட்டு வைத்தது ஏன் என்றால், மாவலி வழங்கிய கொடையை விட இறந்த இந்திரன் இறந்த இறப்பே எம்பெருமான் திருவுள்ளத்திலே பொருந்தி கிடந்தது. எனவே அவனுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி இருந்தது. இறந்தவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக மகாபலியை சிறையிட்டான் எம்பெருமான். கொண்டானை அல்லால் கொடுத்தாரை யான் பழிப்பார் என்று முதல் திருவந்தாதியிலே எழுபத்தொன்பதாவது பாடல் கூறுகிறது.
கொண்டானை எல்லால் கொடுத்தாரை யார் பழிப்பார் என்று எம்பெருமானை பற்றி அறிந்த மெய்யடியார்கள் குறிப்பிடுவர். தன்னுடையது அல்லாத பொருளை தன் பொருளாக நினைத்து கொண்டு கொடுத்த மகாபலி சக்கரவர்த்தி இருக்க, அதாவது அந்த ராஜ்யம் அவனுடையது அல்ல, மகாபலி சக்கரவர்த்தி தேவர்களிடமிருந்து பிடுங்கி கொண்டான். ஆக மகாபலியினுடைய ராஜ்யம் அல்ல, அவன் கொடுத்த அந்த மூன்றடி மண் கேட்டானே, இந்த மூன்றடி கொடுப்பதற்கு அவனுக்கு எந்த உரிமையும் கிடையாது. சரி, அந்த இந்திரன் ஆண்டு கொண்டிருந்த அந்த ராஜ்யமும் கூட அவனுடையதா? இல்லை, அது எம்பெருமானுடையது, எம்பெருமானுடைய சொத்து. எம்பெருமான் கொடுத்தான், நியமித்தான், அவன் ஆண்டு கொண்டிருந்தான். அதை பறித்து கொண்டு வந்தான் இவன் மகாபலி சக்கரவர்த்தி. அதுதான் சொல்கிறார், தன்னுடையது அல்லாத பொருளை தன் பொருளாக நினைத்து கொண்டு கொடுத்த மகாபலி சக்கரவர்த்தி இருக்க, பிறர் பொருளையே மாபலி தனதாக கொண்டு நீர்வார்க்க என்று பொருள். தனது உடைமை அல்லாத வேறொன்றை பெற்றவனைப் போல நடந்து கொண்ட அந்த உனது நீர்மையை பழி சொல்லுவர். நீ வாங்கி கொண்டாய், இறந்து பெற்றாய், உன்னுடைய பொருள் அல்லாதவற்றை, உன் பொருள்தான் அது, அவனிடமிருந்து நீ பெறுகிறாய், அதை ரைட் ராயலாக வாங்காமல் இறந்து பெற்றாய், அது உன்னுடைய பொருள் அல்ல என்று தோன்றுவது போல தோன்றும்படியாக நீ செயல் செய்தாய். அப்படிப்பட்ட உன்னுடைய நீர்மையை பழி சொல்வார்கள் இந்த உலகத்தவர். மாவலி கொடுத்தது யாருடைய சொத்து என்பதை வெளிப்படையாக நிரூபித்தால் மகாபலியை அவனுடைய தவற்றுக்காக உரலிலே நெற்குவயலின் நடுவே வைத்து குத்த வேண்டும் என்கிறார் உரையாசிரியர். நாம் எம்பெருமானின் உடைமையான நம் ஆன்மாவை நம்முடைய பொருள் என்று கருதி அதனை எம்பெருமானுக்கு வழங்குவது போல்வது மகாபலியின் கொடை செயலும். இவன் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலத்திலே அதனை விடுவிக்க வேண்டும் நிலை ஏற்பட்டது. அதற்காக மாவலியை பிறிதொரு காலத்திலே மீண்டும் அரசாள வைக்கிறோம் என்று அக்காலம் வரும் வரையில் எம்பெருமான் அவனை பொன்விலங்கிட்டு வைத்தான். பொரு கடல் சூழ் தென்னிலங்கை, கடலை அகலாக உடையதாய் உறுதியாக அமைத்து கொடுத்த பிரம்மன் முதலியவருக்கும் தங்கள் பெயர் சொல்ல கேட்க அஞ்சும் வேண்டும்படியான ஊர் இலங்கை. அந்த ஊரை, இலங்கையை இலங்கேஸ்வரன் ராவணனுடைய உத்தரவின்படி அமைத்து கொடுத்தார்கள் தேவர்கள்.
உறுதியாக அமைத்து கொடுத்தார்கள். ஆனாலும் நாங்கள் தான் அமைத்து கொடுத்தோம் என்று சொல்ல அஞ்சும்படியாக இருந்தது ராவணனுடைய ஆட்சி. அதுதான் சொன்னார், பொரு கடல் சூழ் தென்னிலங்கை ஈடளித்த தேவர்க்கு, தன் காதலிக்காக செயல்பட்டு அதனால் ஒளி மிக இருக்கின்றவர்க்கு என் இலங்கு சங்கோடு எழில்தோற்றிருந்தேனே இது காணீர். நான் பின்னர் அணிய அணியப்பட்டவனாகவும் இயல்பாக உள்ளவனாகவும் உள்ள அணிகலன்களை எழில் முதலியவற்றையும் இழந்திருக்கிற பொழுது அல்லவோ அவர் அடியாருக்காக தம்மை தாழவிட்டு தேரோட்டியாகியும் இறப்பாளனாகியும் தம் பெருமையை பொருட்படுத்தாமல் அம்பு ஏற்றுக்கொண்டு செய்த செயல்கள் எல்லாம் நமக்கு பலித்த திறத்தை காண்கிறோம். என்னிலங்கு சங்கோடு எழில் தோற்றிருந்தேனே இது காணீர். எம்பெருமான் பாண்டவர்க்காக தேரூர்ந்தது போல் கலவியில் தன்னுடன் தாழ நின்று நடந்து கொண்டதையும் அவன் மகாபலியின் சொத்துக்களை கவர்ந்தது போல் தன் வளையல் மாமை, அதாவது நிறம், மேனி நிறம் முதலியவற்றை கவர்ந்ததனையும் சீதா பிராட்டியின் பகைமையினை போக்கியது போல தென்றல் முதலான தன் பகைகளை போக்கியதையும் நினைத்து பரகால நாயகி மகிழ்கிறாள் என்பதே இந்த பாடலின் உட்பொருளாகும். இந்த அளவிலே இந்த பாசுர அனுபவத்தை நிறைவு செய்வோம். மீண்டும் ஒரு முறை, அதற்கு முன் மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். மண்ணிலங்கு பாரதத்து தேரூர்ந்து மாபலியை பொன்னிலங்கு திண்விலங்கில் வைத்து பொறுகடல் சூழ் தென்னிலங்கை ஈழளித்த தேவர்க்கு இது காணீர் என்னிலங்கு சங்கோடு எழில் தோற்றிருந்தேனே என்ற இந்த பாசுரத்தினுடைய அற்புதமான பாசுரம் இது. இந்த பாசுரத்தின் அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச Ramanuja Dasan, திருவரங்கம். கண்ணன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி, உரைப்பெருமன்னர், ராமாயண பெருக்கர், பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.